உங்களிடத்தில் பச்சை கற்பூரம் இருந்தால் உங்களை வெல்ல யாராலும் முடியாது. ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே பச்சை கற்பூரம் என்றால் எல்லோருக்குமே தெரியும். ஆனால் பச்சை கற்பூரத்தின் மகிமை என்பது ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரியும். இந்த பச்சை கற்பூரத்தை வீட்டில் எங்கு வேண்டுமானாலும் வைக்கலாம். காரணம், வசியப்படுத்தும் சக்தி அதிகமாகவே உள்ளது இதற்கு. குறிப்பாக பணம் புழங்கும் இடமான கல்லாப்பெட்டி, அடுத்து வீட்டில் நீங்கள் பணம் வைக்கும் இடமான பீரோ, இதையும் தவிர்த்து மணி பர்சிலும் கூட நீங்கள் இதை வைத்து கொள்ளலாம். இதையும் தவிர்த்து வீட்டில் பூஜை அறை, ஹால், பெட்ரூம், சமையலறை என இது போன்ற எல்லா இடங்களிலும் நீங்கள் பச்சை கற்பூரத்தை வைத்திடலாம். பச்சை கற்பூரத்தினை சிறிதளவு எடுத்து அதனை தூளாக்கி பிறகு அதை பன்னீருடன் கலந்து அந்த நீரினை வீடு முழுக்க தெளித்து வர வீட்டில் தீய சக்திகள் அறவே அண்டாது. இது உங்கள் கையில் இருந்தால் நினைத்ததை சாதிக்கலாம். மேலும் இந்த பச்சை கற்பூரம் வீட்டில் இருக்கையில் நம் வீட்டில் என்றும் தெய்வ கடாட்சம் நிறைந்திருக்கும். பணத்தை பெரிய அளவில் வசியப்படுத்தும் தன்மையை கொண்டுள்ள இந்த பச்சை கற்பூரத்தினை பெண்கள் அவர்கள் கைப்பையிலும் வைத்து கொள்ளலாம். கெட்ட சக்திகளை நல்ல சக்திகளாக மாற்றும் வல்லமை கொண்ட இந்த பச்சை கற்பூரத்தை கையில் வைத்துக்கொண்டு உங்களின் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் நம்பிக்கையுடன் வேண்டுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு நடந்தேறும். மேலும் இவ்வாறு நீங்கள் செய்வதன் மூலம் உங்கள் வேலையிடத்து பிரச்சனை மற்றும் கடன் தொல்லை எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் அதிலிருந்து மீண்டு வர முடியும். இதில் மருத்துவ குணம் நிறைந்திருப்பதால் சளி, இருமல், தொண்டை கரகரப்பிற்கும் பயன்படுத்தலாம். மேலும் இனிப்பு பலகாரங்கள் நீண்ட நாள் கெட்டு போகாமல் இருக்க இந்த பச்சை கற்பூரத்தினை பலகாரங்கள் செய்வதற்கும் பயன்படுத்தி வருகின்றனர். தெய்வீக தன்மையை கொண்டுள்ள இந்த பச்சை கற்பூரத்தினை எக்காரணத்தை கொண்டும் தீய செயல்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. ஆக வீட்டில் பச்சை கற்பூரம் இருக்குமாயின் அதனை இன்றே பயன்படுத்த துவங்குங்கள். வாழ்க்கையில் மாற்றங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வருவதை கண்கூடாகவே உங்களால் பார்த்திட முடியும். இன்றைக்கான இந்த பதிவினை முழுமையாக கேட்டு உங்களுக்கு மிக்க நன்றி. மறவாமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.